ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிடிச்ச kaju katli செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு முந்திரி எடுத்து வச்சுருக்கிறேன். அதே கப் அளவில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை. இந்த ரெண்டு மட்டும் போதுமானது. இப்போ இதை வந்து பல்ஸ் மூடில் நல்லா நைஸாக முந்திரியை வந்து நைஸ் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முந்திரி நாம் ஜாரில் போட்டுட்டோம். வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு அடிக்க வேணாம். பல்ஸ் மோடில் வந்து விட்டு விட்டு அடித்தோம்னா நைஸாக கொர கொரப்பாக நல்லா நைஸாக வரும். வேகமாக அடிச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி வந்துடும் முந்திரியில். இப்போ பார்த்தீங்கன்னா தவா வச்சுருக்கிறேன். இதுக்குள்ளே வந்து நம்ம சுகரை வந்து போட்டுக்கலாம். போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பாகுப்பதம் ஒரு கம்பி பாகுப்பதம் வர அளவுக்கு நல்லா காய்ச்சிக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து நமக்கு வந்து பாகு கம்பி பதம் வந்துடும். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், ரொம்ப நேரம் ஆகும் கொதி வந்து பாகு வர்றதுக்கு. ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து அந்த சர்க்கரை வந்து கரைஞ்சா போதும், நமக்கு பாகு பதம் வந்துடும். இப்போ பாருங்கள், அரைக்கம்பி பாகு பதம் போதும். அரைக்கம்பி பாகுப்பதம் வந்துடுச்சு. கொஞ்சம் திக்காக ஓட்டினா போதும். அப்போ தான் அந்த முந்திரி பேஸ்ட் வந்து நம்ம கொட்டையில் அதுவும் கொஞ்சம் வந்து வேகணும். இப்போ இதை கூட வந்து முந்திரியை வந்து நம்ம சேர்த்துடலாம். முந்திரி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இது கூட சேர்த்துக்கலாம். கட்டி விடாமல் நல்லா நம்ம கலக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். நம்ம கரண்டியில் நல்லா கலந்தோன்னு வைங்களேன், அந்த கட்டியெல்லாம் போயிடும். அப்படி கலந்துக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் அந்த பாகில் வந்து நல்லா முந்திரி வேகணும். ஹை ஃப்ளேம்லேருந்து சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ பாருங்கள், கட்டிலாம் சின்ன சின்ன கட்டியாக இருந்ததெல்லாம் நல்லா கரைச்சி விட்டோம். கட்டி விடாமல் சிம்மில் வச்சு கலந்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் இது வந்து இன்னும் நல்லா திக்காக ஆகணும். திக்காக ஆகிக்கிட்டே வருது பார்த்தீங்களா. இன்னும் அல்வா பதத்துக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக ஆகணும். சிம்மிலே வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க, இன்னும் திக்காக ஆகும். அப்படியே எடுத்து நம்ம வந்து பிளேட்டில் கொட்டிடலாம். திக்கான வாட்டி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம நெய் சேர்த்திக்கலாம். நிறையா தேவையில்லை, ஒரு 2 ஸ்பூனே போதும். நான் அதிகம் சேர்த்தலை.
திக்கு வருது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் திக்குனஸ் வரட்டும். நல்லா திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? தவாவில் ஒட்டல. இப்போ இதை வந்து பிளேட்டுக்கு அப்படியே மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். மாற்றிட்டு ஒரு கரண்டி ஏதாவது எடுத்து, ரொம்ப ஹீட்டாக இருக்கும், எடுத்து நம்ம இப்படி வந்து பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா நான் வந்து பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி வரும். ஆனால் ரொம்ப ஹீட்டாக தான் இருக்கும், பார்த்து பிசைங்க. நமக்கு வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் திக்னஸ் அளவுக்கு பண்ணிவிட்டு சப்பாத்தி கட்டையில் வந்து நல்லா தேய்ச்சி விட்டு கொஞ்சம் ஆறுன வாட்டி நாம் வந்து கீற்று போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டே பொருள் முந்திரியும் சர்க்கரையும் வச்சு kaju katli நான் சூப்பராக வீட்லேயே தயார் பண்ணிட்டேன். கடை டேஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? சூப்பராக நமக்கு வந்திருக்கு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.